கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த அருமையான காலை வேளையிலும் கூட ASK God YouTube channel மூலமா உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அன்பு தேவ பிள்ளைகளை, இன்றைக்கும் கூட ஒரு சத்தியத்தை அறிந்து கொள்ளப் போகிறோம். எடுத்துக்கொள்ளலாம். நீதிமொழியுடைய புஸ்தகத்திலே 14வது அதிகாரம் 10வது வசனம். இருதயத்தின் கசப்பு இருதயத்திற்கே தெரியும், அதன் மகிழ்ச்சிக்கு அந்நியன் உடந்தையாகான். இருதயத்தின் கசப்பு இருதயத்துக்கே தெரியும். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நல்லா கவனிச்சு பாருங்க. இருதயத்தின் கசப்பு என்று எழுதியிருக்கிறது. கசப்பு என்றால் என்ன? அது டேஸ்ட் கிடையாது, அதற்கு பெயர் பகை உணர்வு. ஆம், அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாய் ஒரு மனிதர் அல்லது ஒரு மனுஷி செய்த தீமைகளை நினைத்து உங்க இருதயத்திலே பகை உணர்வு வெளிப்படுமே ஆனால், அவர்களை மன்னிக்காதிருக்கக்கூடிய குணம் வெளிப்படுமே ஆனால், அதற்கு பெயர் தான் கசப்பு. அன்பு தேவ பிள்ளைகளே, ஒரு முறை சவுல் தன்னுடைய மருமகனாகிய தாவீதை பார்த்து கசப்பு கொண்டான், காய்மகாரம் கொண்டான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்கிற வார்த்தையை கேட்ட உடனே அவனுக்குள்ளே ஏதோ தாவீது மேல் பொறாமை, எரிச்சல், பகை உருவாயிருச்சு பாருங்க. அவருடைய மரண பரியந்தம் தாவீது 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 என்று அவன் பகையோடு மரித்து போனான். அன்பு தேவ பிள்ளைகளே, சாத்தான் ஒரு மனுஷனை குறித்து அடிக்கடி எண்ணங்களை கொண்டு வருகிறானா, உங்க இருதயத்துல இப்படி பேசிட்டாங்க பாரு, அவங்க இப்படி பண்ணிட்டாங்க பாரு அப்படின்னு அடிக்கடி உங்க நினைவுகள்ல ஒரு மனுஷரை குறித்து மனுஷியை குறித்து யோசனைகள் வந்து கொண்டே இருக்கிறதா? அதற்கு பெயர் தான் கசப்பு. அப்படி கசப்புணர்வு உங்களுக்குள்ள இருக்குமே ஆனால் அன்பு தேவ பிள்ளைகளை கவனமாக இருங்கள். கசப்பு கர்த்தருக்கு விரோதமான ஒரு மாம்சத்தின் கிரியையா இருக்கிறது. அப்படிப்பட்டவர்கள் அவர்கள் பரலோக ராஜ்யம் அவர்களுக்கு உரியதல்ல. கசப்பு உணர்வு வரும்போது நீங்கள் என்ன செய்யலாம்? அன்பு தேவ பிள்ளைகளே, தேவ சமூகத்துக்கு செல்லுங்கள், அவருடைய மன்னிக்கும்படியாய் மன்றாடுங்கள். எனக்கு விரோதமாய் செய்த ஒவ்வொருவரையும் நான் மன்னிக்கிறேன், அவர்கள் நான் மன்னிக்கிறேன், அந்த எண்ணங்கள் என்னை விட்டு மறந்து போவதாக என்று மன்றாடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சிலர் இப்படியாய் ஜெபிப்பார்கள், ஆண்டவரே எனக்கு விரோதமாய் இவர்கள் இப்படி செய்துட்டார்களே, அவர்களை தண்டியும், அவர்களை அடியும், அவர்களை விரோதமாய் செயல்படும் என்று விண்ணப்பம் பண்ணுகிறவர்களும் இருக்கிறார்கள். அப்படி ஒருபோதும் விண்ணப்பம் பண்ணிடாதீங்க. நீங்க விண்ணப்பம் பண்ண வேண்டுமே ஆனால் இன்று ஒரு சத்தியத்தை கற்றுக் கொடுக்கிறோம், அப்படி நீங்கள் விண்ணப்பம் பண்ணுங்கள். எடுத்துக்கொள்ளலாம். ரோமர் புஸ்தகத்தை திருப்பிக் கொள்ளுங்க. அதுல 12ஆம் அதிகாரத்துல 19ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். பிரியமானவர்களே, பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழி வாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள். ஆம், நீங்கள் பழி வாங்கக்கூடாது யாரையும். அன்பு தேவ பிள்ளைகளை, பழி வாங்குதல் கர்த்தருக்கு மட்டுமே உரியது. நீங்கள் ஒருபோரையும் யாரையும் பழி வாங்குவதற்குரிய எண்ணங்களோ விரோதமான சிந்தனையோ சூழ்ச்சிகளையோ ஒருபோதும் செய்து விடாதீர்கள். நீங்கள் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள். கோபாக்கினைக்கு இடம் கொடுத்து விட்டு அமைதியா இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எப்படி கோபாக்கினைக்கு இடம் கொடுப்பது? ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்கள், ஆண்டவரே நீர் பார்த்து கொள்வீராக, நீர் பதில் செய்தருளுவீராக, நீர் பதிலளிப்பீராக. ஆமாம், இந்த வார்த்தைகளை சொல்லி நீங்கள் முடித்து விடுங்கள். கர்த்தரே பதில் செய்வார். பாருங்க, பவுலை ஏராளமான நபர்கள் காயப்படுத்தி இருக்கிறார்கள். பவுலுக்கு விரோதமாய் சொந்த ஜனமே விரோதமாய் எழும்பியிருக்கிறார்கள். உடனுக்குடன் கூட இருந்த எல்லா சகோதரர்கள் கூட அவனுக்கு விரோதமாய் எழும்பியிருக்கிறார்கள். அப்பொழுது அவன் சொன்ன வார்த்தைகளை நீங்க கவனிச்சு பாருங்க. தீத்து புஸ்தகத்தை திருப்பிக் கொள்ளலாம். அதுல 1வது அதிகாரம் 14 வசனத்தை வாசிக்க போகிறேன் பாருங்க. கன்னானாகிய அலெக்சந்தர் எனக்கு வெகு தீமை செய்தான், அவனுடைய செய்கைக்கு தக்கதாக கர்த்தர் அவனுக்கு பதிலளிப்பாராக. வார்த்தையை நல்லா கவனிச்சு பார்த்தீங்களா? கன்னானாகிய அலெக்சந்தர் எனக்கு வெகு தீமை செய்தான் அப்படின்னா ஒரு தீமை கிடையாது, பல தீமைகளை செய்திருக்கிறான். அப்ப அவர் சொல்ற ஒரு வார்த்தையை பாருங்க, அவன் செய்கைக்கு தக்கதாய் கர்த்தர் பதிலளிப்பாராக. ஆம் தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய கரத்தில் நீங்கள் ஒப்பிட்டுக் கொடுங்கள். அதற்கு பெயர்தான் கோபாக்கினை. நீங்கள் பழிவாங்குதல் செய்து விடாதீர்கள். உங்க இருதயத்துல கசப்பு வந்துடக்கூடாது. மன்னிச்சிடுங்க. இயேசு கிறிஸ்து சிலுவையின் மரண பரியந்தம் எல்லாரையும் மன்னிக்கும்படி வேண்டிக் கொண்டார் அல்லவா? எல்லாரையும் மன்னித்து விடுங்கள். கர்த்தருடைய கையில் ஒப்பு கொடுத்து விடுங்கள். உங்க மனசுக்குள்ள சமாதானம் உண்டாகட்டும். தேவனை ஆராதிக்கிற இருதயம் மட்டுமே உண்டாகட்டுமே தவிர கசப்பான இருதயம் ஒருபோதும் உங்களுக்கு உண்டாயிடக்கூடாது. ஜெபிக்கலாமா? எங்கள் பரிசுத்தம் நிறைந்த பரலோக தகப்பனே, இந்த அருமையான காலை வேளையில கேட்ட வசனத்தின்படி யாவரும் கீழ்ப்படிய கர்த்தர் உதவி செய்தருளுவீராக. உங்க நாம மாத்திர மகிமை அடையட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நீதி உள்ள பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.